ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி 8ஆம் பத்து 4ஆம் திருமொழி 5வது பாசுரம், கண்ணபுரத்து பாசுரம். ஏரார் மலரெல்லாம் ஊதினி என் பெருதி, பாரார் உலகம் பரவப் பெருங்கடலுள், காராமையான கண்ணபுரத்து எம்பெருமான், தாரார் தழுந்துழாய் தாழ்ந்தூதாய் கோல் தும்பி. ஏரார் மலரெல்லாம் ஊதினி என் பெருதி, பாரார் உலகம் பரவப் பெருங்கடலுள், காராமையான கண்ணபுரத்து எம்பெருமான், தாரார் நறுந்துழாய் தாழ்ந்து ஊதாய் கோல் தும்பி. ஏறார் மலரெல்லாம், விண்ட மலரெல்லாம் ஒரு பாசத்தில் சொன்னார். இங்கே ஏறார் மலரெல்லாம் அழகியான மலர்களையெல்லாம் ஊதி நீ என் பெருதி, அதனுடைய வாசனைகளை நுகர்ந்து வேறிடத்தில் ஊதி என் பெருதி, உனக்கு ஒன்றும் கிடைக்கல. ஏறார் மலரெல்லாம் ஊதி நீ என் பெருதி, பாரார் உலகம் பரவ பெருங்கடலுள். பார் இந்த பூமி, ஆர் அதில் பொருந்திய உலகம், உலகத்தில் உள்ளவர்கள் மனிதர்கள் எல்லாரும். புரிஞ்சுதா? இந்த உலகத்தில் உள்ள மனிதர்கள் எல்லாருங்கிறத பாரார் உலகம் பரவ போற்றும்படியாக பெருங்கடலுள் பெரிய கடலில், பாரார் உலகம் பரவ பெருங்கடலுள் காராமையான, காரண பெரிய ஆமை, ஒரு மலையை சுமக்க வேண்டிய ஆமை எவ்வளோ பெருசாக இருக்கணும்னு பார்த்துக்கோங்க, அந்த அளவு பெரிய ஆமை. காராமையான கண்ணபுரத்து எம்பெருமான். இந்த கூர்மாவதாரம் எடுத்து சொல்கிறார். கார் ஆமையான கண்ணபுரத்து எம்பெருமான், அந்த திருக்கண்ணபுரத்தில் எழுந்தருளியிருக்கும் சௌரிராஜ பெருமானின் தாரார் நறுந்துழாய் மாலையாக அணிந்திருக்கிறான். தார்ண மாலை, தாரார் நறு மாலையாக அணிந்திருக்கிற அந்த நறுந்துழாய் நல்ல துளசியை தாழ்ந்தூதாய் கோல் தும்பி. இப்போ என்ன அர்த்தம்? தாழ்ந்துனா எவ்வளோ பக்கத்தில் போக முடியுமோ அவ்வளோ பக்கம் போய், எவ்வளோ நுகர முடியுமோ அவ்வளோ நுகர்ந்து வந்து என்னிடம் அந்த வாசனையை ஊது. தாழ்ந்து ஊதாய் கோல் தும்பி. இந்த இடத்துல தாழ்ந்துங்கிறது அந்த துளசிக்கு எவ்வளோ பக்கத்தில் போகிறோம், அருகாமையில் சென்று எவ்வளவு கிரகிச்சிக்க முடியுமோ வாசனை அவ்வளோ ஏற்றுண்டு என்கிட்ட வந்து ஊது கோல் தும்பி. அர்த்தமாயிட்டு படிக்கலாம்னு நினைக்கிறேன். ஏறார் மலரெல்லாம் ஊதி நீ என் பெருதி, பாரார் உலகம் பரவ பெருங்கடலுள், காராமையான கண்ணபுரத்து எம்பெருமான், தாரார் நறுந்துழாய் தாழ்ந்தூதாய் கோல் தும்பி. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.